சரோஜாதேவி அம்மாவின் வற்புறுத்தலின் காரணமாக நடித்து வந்த நிலையில் திருமணம் செய்து கொண்டால் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீ ஹர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்து கொண்டால் சினிமாவில் நாயகியாக வாய்ப்பு கிடைக்காது என்ற நிலை இப்போது இருந்தாலும் நடிகை சரோஜாதேவி திருமணத்திற்கு பிறகும் நாயகியாக நடித்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். கர்நாடகாவில் பிறந்த சரோஜாதேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான மகாகவி காளிதாஸ் என்ற படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். நடிப்பில் பெரிதாக ஆர்வம் இல்லை என்றாலும் தனது அம்மாவுக்காக ஒரு படம் நடிக்க ஒப்புக்கொண்ட சரோஜாதேவி மகாகவி காளிதாஸ் படத்தில் நடித்தார். இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்ததால் அடுத்து ஒரு படத்தில் மட்டும் நடித்துவிடு என்று அவரது அம்மா கூறியுள்ளார். அவரின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அடுத்து ஒரு படத்தில் நடித்த சரோஜாதேவி மீண்டும் பெங்களூர் சென்று தனது பள்ளி படிப்பை தொடர முடிவு செய்துள்ளார். அந்த நேரத்தில் தமிழ் இயக்குநரான கே சுப்பிரமணியம் தான் கன்னடத்தில் இயக்க உள்ள கச்ச தேவயானி என்ற படத்தில் சரோஜாதேவி நடிக்க வேண்டும் என்று விருப்பப்பட அம்மாவின் வற்புறுத்தலால் மீண்டும் சினிமாவுக்கு திரும்பிய சரோஜாதேவி அந்த படத்தில் நடித்திருந்தார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்த நிலையில் அடுத்தடுத்து சரோஜாதேவிக்கு பட வாய்ப்பும் குவிய துவங்கியது. அதன் பிறகுதான் தமிழில் திருமணம் படத்தின் மூலம் அறிமுகமான சரோஜாதேவி அடுத்து சிவாஜியின் தங்கமலை ரகசியம் என்ற படத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் வெளியான செங்கோட்டை சிங்கம் படம்தான் சரோஜாதேவி நாயகியாக நடித்த முதல் படம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீதர் இயக்கிய கல்யாண பரிசு படத்தில் நடித்த சரோஜாதேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான எம்ஜிஆரின் திருடாதே படத்தில் இவருடன் ஜோடியாக நடித்திருந்தார். ஆரம்பத்தில் நடிப்பில் பெரிதாக நாட்டமில்லாத சரோஜாதேவி அம்மாவின் வற்புறுத்தலின் காரணமாக நடித்து வந்த நிலையில் திருமணம் செய்து கொண்டால் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீ ஹர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனாலும் அவர் திருமணத்திற்கு பின்புதான் சினிமாவில் முன்னணி நடிகையாக பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். இதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் நடிகர் திலீப் குமார். ஒரு முறை நிகழ்ச்சி ஒன்றில் சரோஜாதேவியின் கணவரை சந்தித்த அவர், சரோஜாதேவி நல்ல நடிகை, அவரை நடிக்க வேண்டாம் என்று சொல்லிவிடாதீர்கள் என்று சொன்னார். அதன் பிறகு உன் திறமையை நீ வீணாக்க வேண்டாம், நீ சினிமாவில் நடி என்று என் கணவர் சொன்னார் என சரோஜாதேவி குறிப்பிட்டுள்ளார்.